குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி நம்ம சரி செய்துக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த தீமையை நன்மையாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன், ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி 6ல் போய் மறைகிறாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும். இந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து கண்டகச்சனியா உங்களுக்கு பலன் அளிச்சிட்டு இருக்கிறாரு. நிறைய கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்காரு பழக்க வழக்கங்கள்ல. அந்த பாதிப்பை இந்த சனி சுக்கிரன் இணைவு நீக்குமா அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே போல் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்தில் உங்களுடைய பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரகநிலைகள் தான் இந்த மாத துவக்கத்தில் இருக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான சில நிகழ்வுகள் நடக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய ராசிக்கு 3 10க்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, முயற்சி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் அந்த சுக்கிரன் நகரும்போது அங்கே சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல். சுக்கிரன் உச்சம் மற்றும் அடைந்தால் போதுமான அமைப்பா அப்படின்னு கேட்கும்போது அப்படி கிடையாது. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனுடைய ராசியான ரிஷபத்திலையும், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய ராசியிலையும் இருக்கிறாங்க. அப்போது குரு சுக்கிரனோட வீட்லையும் சுக்கிரன் குருவோட வீட்டில் இருக்கனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு ஏற்படுது. இப்போ பரிவர்த்தனையினால உங்களுடைய ரொம்ப முக்கியமான பாவங்கள் பலமடையுது. அதில் முதல் தரமானது 3ஆம் பாவம், 10ஆம் பாவம், இந்த ரெண்டு பாவமும் பலமடையுது. இரண்டாவதாக அஷ்டமஸ்தானமும் 5ஆம் இடமும் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ 5ஆம் இடம், 3ஆம் இடம், 10ஆம் இடம், இது எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு பாவங்களாக இருக்குது. அந்த பாவங்கள் பலமடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். அடுத்ததாக அதை விட ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உங்களுடைய பஞ்சமாதிபதியான குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இது வரைக்கும் வக்ரமாக இருந்தார். ஆனால் அந்த தை மாதம் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. குருவினுடைய வக்ர நிவர்த்தி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரப்போகுது. ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா சுக்கிரன் உச்சமாகிறதும் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறதும். ஓகே, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறது இப்போ பார்த்துடலாம். முதல்ல தை மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடமான ருணரோக சத்ரு ஸ்தானத்திற்கு, நோய் எதிர்ப்பு கடன் சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பயிற்சி ஆகிறாரு. அந்த 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் முழுக்க 6ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஸோ நிறைய விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்குது. அந்த ராசி அதிபதி 6ல் மறைகிறது அப்படிங்கிறதுனால என்ன ஏதுங்கிறது டீட்டெயில்டாக பார்ப்போம். இரண்டாவதாக உங்களுடைய 4, 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்ரம் பெற்று விரயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தாண்டி தை மாதம் 8ஆம் தேதி 21 ஜனவரி 2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வக்ரமா பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது செவ்வாய். செவ்வாய் வக்ர பயிற்சி ஆகுது. இப்போ செவ்வாய் வக்ர பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான ஒரு பலனை தரல கடந்த காலங்களில். ஆனால் 11ஆம் இடத்துக்கு நகரும் போது நிறைய நன்மைகளை தரப்போகிறார். வக்ரமாக இருந்தாலும் வக்ரமாக இல்லை அப்படின்னாலும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நிறைய நல்ல பலன்களை தரப்போகிறார். என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக தை மாதம் 11ஆம் தேதி 24/1/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 2, 5க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு நகர்வு. தை மாதம் 11ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு அந்த புதன் நகர்ந்துட்டார் அப்படின்னா தை மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 11/2/2025 தை மாதம் 29ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போது 11ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் தை மாதத்தில் புதன் 6ல் மறைஞ்சு போகுது. நான் 2ஆம் அதிபதி 6ல் மறையலாமா சார்னா தாராளமாக மறையலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிரன் உச்சம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லைங்களா? சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது தை மாதம் 15ஆம் தேதி 28 ஜனவரி 2025 அன்னைக்கு அந்த சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ஒரு காலம் வந்தாச்சு. உச்சமடைகிறது மட்டும் இல்லாமல் குருவோட பரிவர்த்தனை அமைப்புகள்லையும் பலம் அடைகிறார் சுக்கிரன். ஓகே, தை மாதம் 22ஆம் தேதி அதுக்கு அடுத்த முக்கிய நிகழ்வு குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் சிம்ம ராசிக்கு. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம், என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலனை தருது அப்படின்னு. முதல்ல சூரிய பகவான் உங்களுடைய ராசி அதிபதி அவருங்க. ஒரு 6ஆம் இடத்துல போய் அமர்றாரு. இந்த மாதம் முழுக்க 6ஆம் இடத்துல தான் இருக்க போறாரு. பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இது வரைக்கும் வேலை இல்லாமல் சம்பாத்தியம் இல்லாமல் இருந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். சும்மா படுத்து கிடந்த குதிரை எந்திரிச்சு ஓட போகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன் அதுக்கு அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, எதுவுமே வேலையே செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருந்த சிம்மத்தினுடைய ஆற்றலை இந்த காலகட்டம் எல்லாரும் பார்க்க போகிறோம். சிம்மத்தினுடைய வேகம் என்ன, விவேகம் என்ன அப்படிங்கிறத காட்டும் அளவிற்கு சிம்மம் நடந்து கொள்ள போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வைக்குள்ள அந்த சூரியன் வர்றாரு. 4 9க்கு அதிபதியினுடைய பார்வை கிடைக்க போகுது. செவ்வாயினுடைய பார்வை மட்டும் இல்லை, குருவினுடைய பார்வையும் கிடைக்குது. 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ராசிநாதனாக பார்க்குறாங்க. ஸோ அப்போ சிம்மம் கண்டிப்பாக சுறுசுறுப்போடு வேகமாக இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது வரைக்கும் சிம்மராசியை ஈஸியாக எதிர்த்துட்டு இருந்த ஒவ்வொருத்தரையும் சிம்மம் பயப்பட வைக்கும். அவர்களுடைய செயலாலும் அவர்களுடைய நடவடிக்கைகளாலும் அவர்களுடைய வேகத்தாலும் அவர்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. எந்த அளவுக்கு வேகம் இருக்கோ அதே அளவுக்கு புத்திசாலித்தனமும் இருக்கும். எந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்கோ அதே அளவுக்கு அதை செயல்படுத்தக்கூடிய அந்த செயல்திறனும் இருக்குது இந்த காலகட்டம். ஸோ ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு அமைப்பில் தான் சூரியன் இருக்கார். சார், சூரியன் 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சே சார், சூரியன் 6ல் மறையுது, இதனால் நெகட்டிவாக என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அதற்கு முன்னாடி பாசிட்டிவான சில விஷயங்களை பார்த்துடலாம். இப்போது வேலை இல்லாமல் இருந்த சிம்மத்திற்கு வேலை கிடைக்கும். வேலைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய சிம்மத்திற்கும் நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இல்லை அப்படின்னு அந்த காலகட்டம் சொந்த ஊர்லேருந்து என்ன பண்ணுறது, பெருசாக வருமானத்தை பார்க்க முடியாது, வெளிநாடு போயிடலாமா, வெளிமாநிலம் போயிடலாமா, அங்கே போய் ஒரு வேலையை தேடிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். கூடுதலாக இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்களாகவே எதிரிகளை தேடி செல்வீர்கள். அப்படின்னா உங்களுக்கு யார் மேலையெல்லாம் டவுட் இருக்கோ, இவன் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இல்லாமல் கொஞ்சம் நெகட்டிவாக பண்ணுறானோ, நம்மளுக்கு ஏதாவது குழி பறிக்கிறானோ அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கக்கூடிய நபர்களை கூட விட்டு வைக்க மாட்டீங்க. நீங்களாக போய் நீங்களாக அதை அப்போஸ் பண்ணி நீங்களாக அவங்க மனசுலேருந்து என்ன வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு, இவன் நல்லவனா கெட்டவனா, நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறானா பாதகமாக இருக்கிறானா புரிஞ்சுக்கிட்டு, பாதகமாக இருந்தால் அவன் அங்கேயே அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்கள் எந்த விதமான எதிர்ப்புகளையும் தெரிவிக்காத போதே அவர்கள் யார் என்ன எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடித்து பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை இப்பவே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக சொல்லுது. ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா கூட இருக்கிறவங்களாம் பயந்துக்குவானுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, உங்களை கண்டு மற்றவங்க பயப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறீங்க. அதே போல் கடன் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் தாமதம் தான் ஆகும். கொஞ்சம் தாமதமாகும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்கணும், கடனுக்காக முயற்சி எடுக்கணும் அப்படின்னு. இல்லை பேங்க் லோன் ட்ரை பண்ணுறோம் சார், கவர்மெண்ட் டைஅப்படு பேங்க்கு தான் அப்படின்னு இருந்தது அப்படின்னா அரசாங்கம் தொடர்புடைய வங்கிகளில் கடன் வாங்குவதற்குண்டான சாதகமான சூழ்நிலை சிம்மராசிக்கு உண்டு. ஸோ அதை வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணோம்னா இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளேயே லோன் கீனெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதெல்லாம் வாங்கிடலாம். ஆனால் ஆறாம் இடத்து அதிபதியான சனி பகவான் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால தேவை அறிந்து எது உங்களுக்கு வேணுமோ அந்த தேவைக்காக கடன் வாங்குவதில் தப்பில்லை. இந்த சுக்கிரன் ஆறு குடையரோட சேர்ந்து இருக்கிறதுனால விளம்பரத்துக்காக, ஆடம்பரத்துக்காக, கௌரவத்துக்காக கடன் வாங்க வச்சிடும். மற்றவங்க முன்னாடி நான் இப்படி தான் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக கடன் வாங்க வைக்கும். அதனால என்ன நடந்துட்டாலும் பரவாயில்ல, என் கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ஆணவத்தின் பேரில் கடன் வாங்க வைக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு கடன் வாங்க. ஏன்னா கடன் வாங்கி உள்ளே சிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே நம்முடைய லைஃபே மாறிடும். மேக்சிமம் கடன் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஒரு குறிப்பு என்னன்னா, சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு கடன் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி உறவுல விரிசல் உறுதியாக உண்டாகும். ஸோ தேவை அறிந்து கடன் வாங்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஆணித்தனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், வயது குறைந்தவர்களாக இருக்கலாம், பென்ஷன் வாங்கிட்டு எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த ராசி அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. முக்கியமாக உணவில் தான் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளி உணவுனால தான் உடல் தொந்தரவுகள் வரும். வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க, போதுமானது. வெளி உணவுனால ஃபுட் பாய்சன் ஆகிறதோ, ஸ்கின் அலர்ஜிஸ் வர்றதோ, இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் காய்ச்சல்வே வந்துடும். காய்ச்சல் 2-3 நாளைக்கு நீடிக்கிற மாதிரியெல்லாம் அமைப்பில் என்ன தான் இன்ஜெக்ஷன் பண்ணாலும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் அது சரியாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகாது. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு கண்ணு சம்மந்தமான பிரச்சனை, அடிவயிறு, அதே போல் இருதயம் சம்மந்தமான பயம், சில நேரங்களில் தலைவலியெல்லாம் அதிகமாக இருக்குண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் உணவில் மட்டும் கவனமாக இருந்தால் மற்ற எல்லா விஷயங்களையும் தவிர்த்துக்கலாம். ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ட் விட்டு பழகிறது இந்த காலகட்டம் அவசியமான ஒன்றாக இருக்குது. ஏன்னு கேட்டுட்டிங்கன்னா அவங்க தான் நம்மளுக்கு முதல்ல எதிரியாக மாறுவாங்க. சரிங்களா? நம்ம எதிரிகளை சூஸ் பண்ணி போகிறது அப்படிங்கிறது ஒன்று. இந்த காலகட்டம் எதிரிகள் உருவாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்டு. எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி நபர்கள்கிட்ட, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட, அரசாங்கத்தில் வருமானம் வாங்கக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் நம்ம நிதானமாக இல்லை அப்படின்னா அவர்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்வோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் இந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம், எதுனாலும் சமாளித்து வெளியே வந்துடலாம். பாசிட்டிவான விஷயங்கள் ரொம்ப நல்லாவே நடக்கும். நெகட்டிவான விஷயங்கள் இருந்தால் கூட அதிலிருந்து வெளியே வர்றதுக்குண்டான ஒரு கைட்லைன்ஸ், ஒரு அறிவுரை, ஒரு சப்போர்ட்டிவான ஒரு உங்களுடைய வெல்விஷர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதத்தில் உங்களை கைட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. பயப்பட வேண்டாம், சமாளித்து வெளியே வந்துடலாம். இப்போ ஆல்ரெடி நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன், இப்படி பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், யாரும் உங்களுக்கு சொல்லணுங்கிற விஷயம் இல்லை. அதை ஃபாலோ பண்ணாலே போதும், கிளியராக உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியும். சூரியன் 6ஆம் இடத்திற்குன்னா ஒரே நல்ல விஷயம், வேலை கிடைக்கும், எதிரிகளை ஜெயிக்க முடியும், உங்களுக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டத்தை இது கொடுக்குது. எந்த மாற்றமும் இல்லை. வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறதுக்கு உண்டான முதல் அடியாக அந்த மாதம் இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் 21 ஜனவரி 2025 தை மாதம் 8ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வக்ர பயிற்சி ஆகிறாரு. 4ஆம் அதிபதி 11ல் உங்களுடைய திறமைக்கேற்ற முழுமையான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுடைய வெற்றிக்கான உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். வண்டி, வாகனம், வீடு, அதே போல் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இதெல்லாம் வச்சு வியாபாரமாகவோ தொழிலாகவோ செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வருமானம் உண்டு. அதே போல் டீச்சிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு, பேச்சை ஜீவனமாக கொண்டு ஜீவனம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரும். அந்த செவ்வாய் என்னென்னா நம்மளுக்கு அந்த 11ஆம் இடத்துல வக்ர செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு வெற்றிகள் கிடைத்தாலும் எவ்வளவு லாபங்கள் கிடைத்தாலும் பத்தாது. கொஞ்சம் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு ஓடிட்டு இருப்போம். அந்த இன்னும் வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டால் போதுமானது. நம்ம சாட்டிஸ்ஃபைடாக சந்தோஷமாக இருக்கலாம். நினைக்கிறத விட அதிகமான லாபம் தான் கிடைக்கும். ஓகே, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பு என்ன அப்படின்னா, வெளி உணவுகளை தவிர்க்கிறதுனால மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளி உணவுகளை வெளியே சாப்பிட்ற உணவுகளை தவிர்க்காமல் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய் 11ஆம் இடத்துல இருந்தும் பயன் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ முடிந்தளவு வெளி உணவுகளை தவிர்த்துக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை நம்மளுக்கு தோணும், கொஞ்சம் ஃபிசிக் கொஞ்சம் வெயிட் போட்டுருச்சு, இன்னும் கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், பிடிக்கணும், அது இதுன்னு மைண்டில் நிறைய விஷயங்கள் ஓடும். உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் மனசுக்குள்ளே வந்து போகக்குண்டான வாய்ப்புகளை இது ஸ்ட்ராங்காக சொல்லுது. அதே போல் வந்து உங்களுடைய செல்வாக்கு என்ன, உங்களுடைய அதிகாரம் என்ன, உங்களுடைய ஆளுமை என்ன, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பதவி, செல்வாக்கு இந்த மாதிரி விஷயங்களை அதிகப்படியாக பேசுவீங்க. அது மற்றவர்களுக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய தற்பெருமையை, உங்களுடைய தற்பெருமைன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் அதெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க, இருக்கிறது தான் சொல்லுவீங்க. இருந்தாலும் மற்றவர்களுடைய பார்வைக்கு அது ரொம்ப என்ன சொல்கிறது, முகம் சுளிக்கும் விதமாக இருக்குது. அப்போ பேச்சை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஏன்னா கோவப்பட்டு ஸ்ட்ரிக்டாக 4 வார்த்தை பேசிடுவோம். ஸோ அது வந்து ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அமைப்பாக இருக்குது. இப்போ செவ்வாயினுடைய பார்வை 2ஆம் இடத்திற்கும் கேதுவுக்கும் கிடைக்கிது அப்படிங்கும்போது நாவடக்கம் கண்டிப்பாக அவசியம். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்னதாக குழப்பங்கள் வரும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கோவப்பட்டு வேகமாக பேசிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் நிதானம் வேணும். குடும்பம் இதனால் சீர்குலைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அதே போல் வந்து இந்த பெருமைக்காக செலவு பண்ணுறது அப்படிங்கிறது வேணாம். அதே போல் வந்து வீடு, நிலம், வண்டி, வாகனம் விற்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது அமையும். ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா வெளியில் இருக்கிற இடத்த விட்டு ஒரு பக்கம் மாறி போகணும், வெளி மாநிலம் போகணும், வெளிநாடு போகணும், இல்லை அக்கம் பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகணும், டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போகணும்னு முடிவு எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். தை மாதம் 15ஆம் தேதி 28 ஜனவரி 2025 அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் அடைகிறாரு. மூன்றாம் அதிபதி அவர் 8ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால 3 8 தொடர்பு அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் இங்கே சுக்கிரன் வீட்டில் குருவும் குருவின் வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாகி 10ஆம் இடத்திற்கு அந்த பலம் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த 3 8 தொடர்பு பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு தராது. ஆயிரம் இருந்தாலும் முதல்ல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை சொல்லிடுறேன். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கவனமாக இருங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. அக்கம் பக்கத்தில் பெருசாக பேச்சுவார்த்தைகள் எதுவும் வேண்டாம், கவனமாக இருந்தால் போதுமானது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, பரிவர்த்தனையில் பலமாகிறார். அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானம் பலம் அடையுது. அப்போது இது வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் கவலைகளும் தீருவதற்குண்டான முக்கியமான காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. குரு வக்ர நிவர்த்தி அடைகிறதும் இதே பலனை தரலாம். சரிங்களா? குரு வக்ர நிவர்த்திக்கு தனியாக ஒரு பதிவு பார்ப்போம். ஆனால் இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் என்ன தடை இருந்தாலும் சரி எல்லாம் ரெடியாகும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். 10ஆம் இடம் பலமடையுது. காரியத்தை சித்தி செய்யக்கூடிய ஸ்தானம் பார்த்து அது பலமடையுது. முதன்மை கேந்திரம் பலமடைகிறதுனால அனைத்தும் உங்களுக்கு சுபமாகவே மாறும். சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல காலகட்டம் வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு தான் 10ஆம் இடத்துல. அவரே 5 கோடி இறங்காட்டி சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க. வக்ரம் வேற ஆயிடுச்சு. தை மாதம் 22ஆம் தேதி வக்ர நிவர்த்தியும் அடையுது. அதுவும் ஒரு பாசிட்டிவ். இப்போ சுக்கிரனுடைய நகர்வு பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் தொழில் வேலை அமைப்புகளில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை விதமான தடைகளும் நீங்கும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தேவையான மாற்றங்களை செய்து உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்குவீங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களால் உங்கள் தொழிலை ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஓகே, அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய லாபாதிபதி, உங்களுடைய தனஸ்தானாதிபதி. தை மாதம் 11ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 24 ஜனவரி அப்போ பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். இப்போது வேலை, பொருளாதார அமைப்புகள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னாலும் அதிகப்படியான லாபத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது நடக்கவே நடக்காது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் அந்த புதனும் உணர்த்துவார். ஆல்ரெடி செவ்வாய் 11லேருந்து அதே வேலையை தான் செய்யுது, புதனும் அதே சூழலில் தான் இருக்கார் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போது இந்த புதனாகப்பட்ட கிரகம் 2ஆம் அதிபதியை 6ல் இருக்கும்போது குடும்ப உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகளும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அப்போது யார் ரொம்ப உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்களோ உங்கள் குடும்பத்தில், அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகளுக்கு படிப்பு கொஞ்சம் மந்தமாகும், விளையாட்டில் தான் ஆர்வம் அதிகம், படிப்பு மந்தமாகும். ஸோ அப்போ குழந்தைகளை கொஞ்சம் மிரட்டி கிரட்டி படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அதை எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போங்க. சிவனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் துளசி, கொஞ்சம் வில்வம் ரெண்டுமே வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தினைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.